ரியல் எஸ்டேட் பண்ணாத ஒரு சோஷியல் மீடியாவில் நிறைய தகவல் போட்டிருக்காங்க அதை பத்தி அதுல என்ன தவறுங்கன்னா என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்றேன் நான் மண்ணை சாப்பிட முடியுமா நான் பிஸ்னஸ் செய்யறேன் அதுல யாரையாவது அடிச்சு கொடுங்கன்னா மிரட்டுன்னா உங்களுடைய பணத்தை வாங்கன்னா இந்த பணத்தை வாங்கன்னா என்னுடைய தொழில் நான் செய்யறேன் என்னுடைய விவசாயம் நான் செய்யறேன் என்னுடைய அரசியல் நான் செய்யறேன் இதுல எதை தவறாக நீங்கள் பார்க்கிட்டீங்க நான் எங்கிருந்து சாப்பிடுவேன் என் குழந்தைகளுக்கு எங்கிருந்து ஃபீஸ் கட்டுவேன் எதை செய்தாலும் நியாயமான முறையில் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன் என்னை எந்த தொழிலும் செய்ய வேண்டாம் கையை கட்டி போட்டு உட்கார வச்சீங்கன்னா நான் எங்கிருந்து சாப்பிடுவேன் நாளை காலையில் எங்கிருந்து நான் சட்டை போடுவேன் எங்கிருந்து நான் அரசியல் பண்ணுவேன் என் காருக்கு நான் டீசல் எங்கிருந்து போடுவேன் அதனால எல்லா வேலைகளும் நான் செய்யறேன் செய்யக்கூடிய வேலைகள்ல தவற நீங்க சொல்லுங்க ஆனா இந்த கம்பெனி ஆரம்பிச்சீங்க அந்த கம்பெனில தவறு இருக்கு சொல்லுங்க இந்த கம்பெனி இன்கம் டாக்ஸ் கட்டல சொல்லுங்க இந்த கம்பெனில ஜிஎஸ்டி கட்டல சொல்லுங்க அதனால எந்த தொழிலுமே செய்யக்கூடாது என்று சொல்வதற்கு யாருக்கு இங்க உரிமை இருக்கு நான் செய்யக்கூடிய தொழில யாருக்கு பாதிப்பு இருக்கு நான் ஏதாச்சும் ஒரு கெமிக்கல் இண்டஸ்ட்ரி வச்சு அதில் ஏதாச்சும் ஒரு மீனை போய் சாப்பிடுச்சுனா தண்ணியை நான் பால் மாசு பண்ணா சொல்லுங்க எந்த தொழிலை ஆரம்பிப்பதற்கும் எனக்கு உரிமை இருக்கு இன்னைக்கு நான் கட்சியில மாநில தலைவராக நான் இல்லை எனக்கு ஓடுவதற்கு நேரம் இருக்கு மூச்சு விடுறதுக்கு நேரம் இருக்கு என்னுடைய வேலையை செய்வதற்கு நேரம் இருக்கு எனக்கு பொருள் ஈட்டுவதற்கு நேரம் இருக்கு விவசாயம் செய்வதற்கு நேரம் இருக்கு நாலு இடத்துக்கு போறதுக்கு நேரம் இருக்கு அயன்மேன் போறதுக்கு நேரம் இருக்கு ஓடுறதுக்கு நேரம் இருக்கு இது என்னுடைய நேரம் என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்றேன் அதே நேரத்தில் மக்கள் முன்பு நிற்கிறேன் செய்வதில் என்ன தவறுன்னு தவறு செய்வதில் மற்றபடி திமுக வேறு யாரோ யாரோ ஒருத்தவங்க கை நீட்டி சொன்னால் என்ன தவறு செஞ்சேன்னு சொல்லுங்க அப்படித்தான் நான் இருப்பேன் நியாயமான முறையில நான் பொருள் ஈட்டணும் அதை வைத்து நியாயமான அரசியலை நான் செய்யணும் அதை வைத்து என்னுடைய குழந்தைகள் என்னுடைய குடும்பம் நியாயமான முறையில வாழணும் என்னுடைய மனைவி வேலைக்கு போறாங்க என்ன தவறு வேலைக்கு அவங்க வாழ்க்கை அவங்க வாழ்றாங்க அவங்க வேலைக்கு போறாங்க நான் தொழில் செய்ய என்ன தவறு எதுவுமே செய்யக்கூடாதுன்னா வீட்டுல கையை கட்டி கொண்டு வாயை பொத்தி கொண்டு சும்மா நான் உட்கார்ந்துருக்க முடியுமா நீங்களும் தொழில் பண்றீங்க நான் பத்து பேத்து சொல்றேன் ஆமா நான் ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றேன் நீங்களும் போடுங்கன்னு சொல்றேன் பேல ஆயிரம் ரூபாய் இருக்கா பத்தாயிரம் இருக்கா இருபத்தி அஞ்சாயிரம் இருக்கா நானும் படிச்சிருக்கேன் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன் எம்பிஏ படிச்சிருக்கேன் தலை சிறந்த பல்கலைக்கழகத்தில் படிச்சிருக்கேன் ஸ்டாக் மார்க்கெட்ல போடக்கூடாத போடணும் நீங்களும் போடுங்க இளைஞர்கள் நானே பத்து பேர்த்த சொல்ற ஸ்டார்ட் அப் பண்ணுங்க தொழில் பண்ணுங்க நல்லா சம்பாரிங்க ஆரோக்கியமா சம்பாதிங்க அதையே நானும் நாலு பேர்த்த வந்து விவசாயம் பண்ணுங்க எதை செய்தாலும் கூட சொன்னாலும் கூட நான் செய்வதை மட்டும்தான் தான் மக்களிடம் சொல்றேன் நான் சொல்றதை மட்டும்தான் தான் நான் செய்யறேன் ஆனா பத்திரிகையின்பர்கள் யாராவது அண்ணன் இதுல தவறு இருக்குன்னு சுட்டி காட்டுங்க தவறு இருக்காது அப்படி எனக்கு தெரியாம யாராவது தவறு செய்திருந்தாலும் கூட திருத்திக் கொள்கின்றோம் ஆனா இதனால மாசு பால் பெற்றுச்சு இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு அரசுக்கு வரி கட்டுறத தவறிட்டேன்னு சொல்லுங்க நீங்க செய்யக்கூடிய தொழில தர்மம் இல்லைன்னு சொல்லுங்க நான் செய்யக்கூடிய எல்லா தொழிலும் தர்மம் இருக்கிறது உப்பு போட்டு சாப்பிடறவன் நானு தவறு இருந்தால் சுட்டி காட்டுங்க தொழிலே செய்யக்கூடாதுன்னா என்னன்ன நியாயம் நான் என்ன சாராய கம்பெனி அன்னை நடத்துறேன் சாராய கம்பெனி அன்னை நடத்துறேன் நான் தொழில் செஞ்சா தானே நான் சாப்பிட முடியும் வீட்டுல டீசல் போட்டு காலைல உங்களுக்கு வர்றாங்க மூவாயிரம் ரூபாய் செலவு நினைக்க நான் கோவாக்கு போனோம் கோவா மாநிலத்தினுடைய எஸ்ஐஆர் அதுக்கு நான் தான் பொறுப்பு லக்ஷ்மதி மாநிலத்துக்கு நான் பொறுப்பு கேரளா மாநிலத்துக்கு பொறுப்பு லக்ஷ்மதி புக் போயிட்டு வந்தீங்கன்னா ஃபிளைட் டிக்கெட் அறுபதாயிரம் ரூபா ஆகும் யார் என்ன கொடுப்பா கட்சியிலிருந்து நான் வாங்க மாட்டேன் ஒரு ரூபா கூட கட்சியிலிருந்து வாங்கியது கிடையாது இன்னைக்கு கோவா ஃபிளைட் டிக்கெட் போட்டு போறேன் பணம் யாரு கொடுப்பாங்க நான் யார் கொடுப்பாங்க ரோட்ல போய் பிச்சர் இருக்க முடியுமா கோயம்புத்தூருக்கு வழியே கோகுலம் பார்க் ஹோட்டலுக்கு வெளியே அண்ணன் நான் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கேன் நான் கோவா மாநிலத்துக்கு பொறுப்பாளர் ஒரு பத்து ரூபா பிச்சை போடுவேன்னு சொல்ல முடியுமா நான் தொழில் செஞ்சுதான் ஆகணும் என் குடும்பத்தை நான் வச்சு தான் ஆகணும் குழந்தைங்களுக்கு ஃபீஸ் செஞ்சிருந்து கட்டுவேன் நான் பாரதிய ஜனதா கட்சி தலைவராக இருக்கேன் நாலு பேர் பணம் கொடுங்க அண்ணா நீங்கள் புரிஞ்சுக்கணும் இதெல்லாம் என்னுடைய அடிப்படை வேலை கட்சியில் வேலை செய்தாலும் கூட இங்கே வந்திருக்கிற ஒரு ஒருத்தருக்குமே விவசாயி எனக்கு வந்திருக்கிறாங்க மாதம் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் செலவாகும் இல்லை அதை போய் உங்கள் பாக்கெட்டில் பிடுங்குறேன்னா தவ தவறான நபர்கிட்ட கை நீட்டுறேன்னா ஏன் தொழில் செய்து நான் சம்பாதித்து என் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைக்கின்றேன் பெருமையாக அதை வாழ பெருமையாக தொழில் செய்வேன் பெருமையாக அரசுக்கு வரி கட்டுவேன் அதைத்தான் ஒரு ஒரு இளைஞனுக்கும் சொல்கிறேன் இன்னைக்கு மகாத்மா காந்தி சொல்லியிருக்கிறாங்க இன்னைக்கு உள்ளே நான் பேசுனேன் ஒர்க் ஒர்க் பிரின்சிபல் ஒரு மரியாதையோடு வேலை செய்யுங்க நான் சொல்வதை மட்டும்தான் செய்கின்றேன் இன்னும் பல தொழில்கள் ஆரம்பிக்கத்தான் போறேன் செய்ய முடியும் அயன்மேனுக்கு பயிற்சி எடுத்து அயன்மேன் முடிக்கிறதுக்கும் எனக்கு தைரியம் இருக்கு மனவலிமை இருக்கு அதுவும் செய்வேன் பல தொழில்கள் நடத்துவதற்கு நேரம் இருக்கு பல தொழில்களுக்கு நேரம் கொடுக்க முடியும் அதுவும் செய்வேன் அரசியலும் செய்வேன் வீத லீடர் பவுண்டேஷனும் நடத்துவேன் இயற்கை விவசாயம் பார்ப்போம் இருபத்தி நான்கு மணி நேரத்தை கை கடிகாரத்தை கட்டி கொண்டு ஓடி வேலை செய்கின்றேன் நீங்களும் அதை செய்யுங்கன்னு சொல்றேன் சோம்பேரியா வீட்டுல உட்காராதீங்க பல இடத்துக்கு போங்க பொருள் தேடுங்க பல ஃபாரின் கண்ட்ரிக்கு போங்க கத்துக்குங்க டெக்னிக் கத்துக்குங்க வந்து இந்தியாவில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க அதனால இதுல எங்க தவறா ஏன்னா அண்ணன் கேட்ட சின்ன கேட்டு இருந்தும் ஏன் பெருசா பதில் சொல்றா இதனால ஒரு நாலு பேருக்கு ஊக்கம் அடையட்டும் என்ற காரணத்துக்காக சொல்லுகின்றேன் அதனால் நன்றாக வாழுங்கள் நிம்மதியாக வாழுங்கள் உங்களுடைய சொத்த காசுல வாழுங்க தவறு செய்யும் போது சொப்பிட்டாங்க யாரு தான் என்ன வேணாலும் சொல்லலாம் இன்னைக்கு வந்து ட்ரெயின்ல டிக்கெட் கொடுக்காம வந்தவங்க எல்லாம் ஏழு தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்காங்க அந்த மாதிரி சேர்த்துதுனால அந்த மாதிரி சேர்த்து இருக்க நானு என்ன தொழில் பண்றாரு அനിക്ക് முதன்மை அதிகாரி பூகே தொழில் பண்றாரு கையில கடிகாரம் கட்டுறாரு சாப்பாடு வருது எங்கிருந்து வருது அவரு பிஆர் பால் அவர்கள் மீது டிஃபமேஷன் கேஸ் போட்டுருக்கேன் பிஆர் பால் அவர்கள் கோர்ட்டுக்கு வரக்கூடிய கார் யார் பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்குன்னா கிங்ஸ் கெமிக்கல் பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்கு அவரே கோர்ட்ல போன கிராஸ் एग्जामिनेशनல சொல்றாரு

உங்க வாழ்க்கையை நான் வாழ்றேன் என்னால யாருக்காச்சும் உபத்திரம் இருக்கா நீங்க கை நீட்டி காட்டுங்க ஒரு பறவைக்கு உபத்திரம் ஒரு மண் குழுவுக்கு உபத்திரம் மண் குழுவுக்கு கூட உபத்திரம் வரக்கூடாது என்பதற்காக இயற்கை விவசாயம் செய்யக்கூடிய மனிதன் தான் அப்ப என்னால யாருக்கு உபத்திரம் வரும் கை காட்டு ஏற்கனவே நீங்க வந்து இந்த செலவுகள் தான் வந்து என்னோட நண்பர்கள் தான் பாத்துக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தீங்க இப்ப முதலீடு செய்வதற்கான பணம் எங்க இருந்தது இல்ல முதலீடு செய்வதற்கான பணம் அடிப்படை தேவை இல்லை ஏன்னா அஞ்சு லட்சம் ரூபாய் முதலீடு பண்றீங்க அந்த பணம் உங்ககிட்ட இல்லையா இந்த கம்பெனி என்ன முன்னூறு கோடி வச்சா முதலீடு பண்றோம் அது எல்லாமே ஆன்லைனில் இருக்கு போய் ரெஜிஸ்டர் பண்ணி பாருங்க கம்பெனி ஸ்டாக்ல போட்டு பாருங்க ஷேர் கேபிட்டல் எவ்வளோன்னு பாருங்க ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ஷேர் கேபிட்டல் இருக்கும் அந்த கேபிட்டல் நீங்க போட மாட்டீங்களா அந்த அளவுக்கு கூட எனக்கு எனக்கு தகுதி இல்லையா அந்த அளவுக்கு கூட எனக்கு திறமை இல்லையாங்கன்னா ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் ஷேர் கேபிட்டல் என்னால போட முடியாதா என் மனைவி வேலை செய்யறாங்க நான் விவசாயம் பண்றேன் நான் ஆண்டு காலம் காவல்துறையில பணி செஞ்சு நான் சேமிப்பு வச்சிருக்கிறேன் என் குடும்பத்தில் இருக்கிறாங்க இன்னைக்கு எங்க அப்பா அம்மா விவசாயம் பாக்குறாங்க இன்னைக்கு ஆடு குட்டி வைக்கிறோம் என்னோட ரிலேட்டிவ்ஸ் இருக்கிறாங்க எத்தனையோ பேர் பாக்குறாங்க அதனால என்னால ஒரு ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்சம் ரூபா கூட என்னால இல்லையா ரோட்ல இருந்து பிச்சை எடுத்துட்டு இருக்கேன் என்னால ஒரு மூணு லட்ச ரூபா நாலு லட்ச ரூபா ஷேர் கேபிட்டல் நீங்க கம்பெனி பத்தி கேக்குறவங்க கம்பெனியுடைய ஷேர் கேபிட்டல பாருங்க கம்பெனியில முதலீடு எவ்வளவு போட்டுருக்குன்னு பாருங்க முதலீடு எவ்வளவு இருக்கும் அந்த கம்பெனியில ஷேர் கேபிட்டல் ஒன்றரை லட்ச ரூபா ஷேர் கேபிட்டல் ஒன்றரை லட்ச ரூபா ஷேர் கேபிட்டல் போட்டு ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்க முடியாதால அல்லது அஞ்சு லட்ச ரூபா போட்டு ஆரம்பிக்க முடியாதா அல்லது பத்து லட்சம் போட்டு ஆரம்பிக்க முடியாதா அல்லது லோட் பாக முடியாது அதனால கேள்விகள் இது யாரும் பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி கம்பெனி நடத்தல அது நடத்தினா நான் சந்தோஷப்படுவேன் இன்னும் இருபது முப்பது ஆண்டுகள் கழித்து அந்த அளவுக்கு வளர்ந்தால் நான் சந்தோஷப்படுவேன் அரசுக்கு நாங்க வரி கட்டி இருக்கணும் எங்க ஒரு ஐம்பதாயிரம் பேருக்கு வேலை கொடுத்துருக்கோம் சந்தோஷம் அது நடந்தால் நடக்கட்டும் ஆண்டவன் நம்புவோம் ஆனால் எதுவுமே செய்ய முடியாதுன்னா எப்படி என்ன பீகார் எலெக்ஷன் ரிசல்ட் நாளைக்கு வருது எக்ஸிட் போட்டு வருமா இல்ல தமிழ்நாடுக்கு எந்த மாதிரியான ஒரு தமிழ்நாடு தெரியலீங்க நான் இன்னைக்கு வந்து பீகாரை பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொல்லி இருப்பது பிரசாந்த் கிஷோர் அது வந்து ஒரு ஒரு மிக முக்கியமான ஒரு மனிதன் அவர் இருக்கக்கூடிய வாக்கு என்பது மிக முக்கியமான ஒரு வாக்கு அவர் ஜெயிக்கிறாரோ இல்லையோ நிறைய இடத்துல வந்து யார் ஜெயிக்கக்கூடாது என்பதை பிரசாந்த் கிஷோருடைய கட்சி முடிவு செய்யும் தமிழகத்தினுடைய அரசியல் களத்துக்கு பீகார் ஒரு முன்னுதாரணமா நான் பார்க்கிறேன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தினுடைய தேர்தலுக்கு வந்து அங்கே பிரசாந்த் கிஷோர் நடவடிக்கை எப்படி இருந்திருக்கிறதோ தமிழகத்திலும் சிலருடைய நடவடிக்கை அப்படி இருக்க போகுது புதிதாக கட்சி ஆரம்பிச்சவங்க அவங்க ஓட் வருவாங்களா ஜெயிப்பாங்களான்னு எனக்கு தெரியாதுங்கன்னா அதனால பீகார் எலெக்ஷன் உன்னிப்பா நான் பார்ப்பதற்கான காரணம் அங்க என் டிஏ எனக்கு அது எந்த மாற்று கருத்தும் இல்லை என்ன பெரிய லெவல் நாங்க ஜெயிப்போம் மாற்று கருத்து இல்ல ஆனா பீகார்ல பிரசாந்த் கிஷோர் என உன்னிப்பாக கவனிப்பது ஒரு புதிய பிளேயருக்கு மக்கள் எந்த அளவுக்கு வாய்ப்பு கொடுக்கறாங்க நாற்பது வருஷத்துக்கு கீழ இருக்கிறவங்க எப்படி ஓட்டு போட்டிருக்காங்க நாற்பது வருஷத்துக்கு மேல இருக்கிறவங்க எப்படி ஓட்டு போட்டுதான் பாக்கறோம் அதனால பீகார்ல நடந்திருப்பது தமிழகத்துல நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப அதிகம் குறிப்பா அந்த இன்குபன் பிளேயர் அந்த மூன்றாவது வரக்கூடிய மனிதர் இருபது பர்சன்ட் தாண்டிட்டாருன்னா பிரச்சனை இல்லைங்கண்ணா அந்த மூன்றாவதாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி இருபது பர்சன்ட் தாண்டாம இருபது பர்சன்ட் இருக்கிறாங்கன்னா அந்த கட்சி வெற்றி வாய்ப்பை அந்த கட்சி உறுதி செய்யும் யாரு ஜெயிக்கிறாங்க யாரு தோக்குறாங்க நம்பர் ஒன் நம்பர் டூ இம்பார்டன்ஸ் இருக்காது நம்பர் த்ரீ முடிவு பண்ணுவார் யார் நம்பர் ஒன் நம்பர் டூ அது பீகார்ல இருந்து நம்ம கிடைக்கக்கூடிய முதல் படிப்பனை அதை பார்க்கணும் இரண்டாவது பீகார்ல கிட்டத்தட்ட கடந்த இருபது ஆண்டுகள்ல பதினெட்டு ஆண்டுகள் நிதிஷ்குமார் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறாங்க ஆனால் இன்னைக்கு மறுபடியும் என்டிஏக்கு வாய்ப்பு வரும் பொழுது மக்கள் எந்த அளவுக்கு ஒரு லீடர்ஷிப்பின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் என்பது இரண்டாவது நான் பார்க்கக்கூடிய விஷயம் மூன்றாவது பாரதிய ஜனதா கட்சி எக்ஸிட் போலை பார்க்கும் பொழுது ஒரு சரித்திரமாக பீகார்ல அதிகப்படியான எம்எல்ஏக்களை பாரதிய ஜனதா கட்சி வெல்ல இருக்கிறது இன்னைக்கு எக்ஸிட் போலை பார்க்கும்பொழுது இதுவரை எத்தனை எம்எல்ஏக்களை பாரதிய ஜனதா கட்சி வென்றிருக்கிறதோ அதை தாண்டி வெல்லும் அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி பீகார்ல அதனால இந்த மூன்றையும் நாளைக்கு நான் உன்னிப்பாக பதினான்காம் தேதி ரிசல்ட் வரும்போது நான் பார்த்தேன் நான் இந்த கேட்குறீங்க இந்த ஃபார்மில் வந்து சில குளார் படிகள் இருக்குது உதாரணத்துக்கு போய் என்னோட ஃபார்ம் நான் ஃபில் பண்ணேன்னா என்னோட அப்பா அம்மா வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் எந்த மூகத்தில் போட்டாங்க எந்த இடத்துல போட்டாங்க ப இதெல்லாம் டீட்டெல் கேட்குறாங்க அது வந்து பெரும்பாலானது க கண்டுபிடிக்க சொல்லலாம் ஏன்னா பெற்றோர்கள் கேள்விங்கன்னா இதை நான் பொதுவான கேள்விங்கன்னா நான் பதில் சொல்கிறேங்கண்ணா

நான் புதுசாக ஒரு ஃபார்ம் கொடுக்கணும் என் பேர் ரெண்டாயிரத்து ரெண்டிலே இல்ல அப்படிங்கிறவங்க புதுசாக ஒரு ஃபார்ம் ஸ்டூஷன் கொடுக்கணும் நான் வாக்காளர் என்ன நினச்சிக்கோங்க இதை பாருங்கள் பதிமூன்று ஐடி கார்டு இருக்குது அதில் எதாச்சும் ஐடி கார்டு நான் கொடுக்கற பாருங்க எங்கள் அப்பா ரெண்டாயிரத்து ரெண்டு ஃபார்மில் இருந்தார் எங்கள் அம்மா ரெண்டாயிரத்து ரெண்டு ஃபார்மில் இருந்தாங்க அவங்க அதை காட்டணும் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ரெண்டாயிரத்து ரெண்டில் இருக்கேன் ஆனால் ஒரே குழப்பமாருக்கு மாற்றி மாற்றி போட்டு வச்சிருக்காங்க அந்த வீடு மாறிட்டேன் தொகுதி மாறிட்டேன் பூத்து மாறிட்டேன் நீங்கள் சொல்லுங்கன்னா உங்க வீட்டுக்கு வர்ற பூத் லெவல் ஆபிசர் பி எல் அரசாங்க அதிகாரிகள் ரெண்டாயிரத்தி ரெண்டு புக் இருக்கும் ரெண்டாயிரத்தி ரெண்டு ஓட்டர் லிஸ்ட் இருக்கும் அதை தயவு செய்து அதை பாருங்க நீங்க வெறும் போட்டோ மட்டும் ஒட்டினா போதும் போட்டோ ஒட்டிட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு லிஸ்ட்ல உங்க பேர் எங்க இருக்கு பிரிண்ட் ஆயிருக்கும் உங்களுக்கு எந்த பயமும் வேண்டாம் அது பிஎல்ஏ பொறுப்பு நீங்க அதெல்லாம் அது உங்க வேலையே கிடையாது அது வீட்டுக்கு வரக்கூடிய பிஎல்ஏ பொறுப்பு நான் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்திருக்கேன் இடம் மாறி இருக்கலாம் என்னுடைய என்னுடைய அட்ரஸ் மாறி இருக்கலாம் பூத்து மாறி இருக்கலாம் அது பிஎல்ஓ எல்ஓ பாத்துக்குவாங்க நீங்க எதுவும் ஒரி பண்ணிக்காதீங்க ஆனாலும் அந்த எனுமரேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி கையொப்பமோ கையெழுத்தோ போட வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கு என்னை போன்று இல்லாதவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுல பேர் இல்லாதவங்க அப்படிங்க நீங்க கொஞ்சம் சிறப்பு வேலையை செய்யணும் ஃபார்மை ஃபில் பண்ணணும் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்தவங்களுடைய கனெக்ஷன் நீங்க எழுதணும் அதுவும் பி பொறுப்பு தமிழகத்துல கிட்டத்தட்ட ஐந்து கோடிக்கு மேல ஃபார்ம் கொடுத்துட்டாங்கன்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்றாங்க ஆறரை கோடி ஓட்டர்ஸ்ல அதனால் பிஎல்ஓவை பொறுத்தவரை அந்தந்த வீட்டுக்கு வரக்கூடியவங்க தயவு செய்து அதை பார்க்கணும் அதே நேரத்தில் கட்சியின் சார்பாக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ஒருத்தர் போவார் பூத் லெவல் ஏஜென்ட் டூ பிஎல்ஏ டூ நம்ம அவங்க பேர் வச்சிருக்கோம் எலெக்ஷன் கமிஷன் வச்சிருக்காங்க அவர்களும் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க ஒரு ஒரு அரசியல் கட்சி திமுக அதிமுக பிஜேபி காங்கிரஸ் யாராவது இருந்தாலும் உங்க வீட்டுக்கு ஒரு பிஎல்ஏ வருவாங்க அவர்களையும் நீங்க கூப்பிட்டு பயன்படுத்திக்கிங்க ஃபார்மை பிஎல்ஓட்டு வாங்கி அரசியல் கட்சிகள் உங்களை வச்சு பில் பண்ணி அரசியல் கட்சியும் பிஎல்ஓ தான் வந்து வாங்க வேண்டிய அவசியம் இல்லை அதனால் யாரும் பயப்பட இல்லை எல்லோருக்கும் உத்தரவாதம் இருக்கு நிறைய குழந்தைபடிகள் இருக்கு இல்லை என்று சொல்லல ஆனா பிஎல்ஓ பொறுப்பு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்தாலும் சரி இல்லை என்றாலும் சரி நீங்க கரெக்ஷன் அந்த இடம் அட்ரஸ் அதெல்லாம் இல்ல பெட்ரோல் பிஜேபி வந்து ஆளுநர் மோடி கட்சி அலைன்ஸ் பிஜேபி இருந்து